Energy flow எப்போ வந்து ஃபைனைட்ஸ் எல்லாத்தையும் டிஃபைன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி இன்ஃபைனைட் ஜோனுக்குள்ளே நம்ம போகிற ஒரு அவேர்னஸ் இருக்கும், அதுதான் எனர்ஜி ஃப்ளோவை அதிகம் பண்ணும். Let me brief it out. யாருக்கு வந்து ஃபைனைட்ஸ் இன்ஃபைனைட்ஸ் தெளிவாக இருக்கும், இன்ஃபைனைட் லைஃப் ஸ்டைல்னா என்னன்னு ஒரு புரிதல் இருக்கும், அந்த இன்ஃபைனைட் லைஃப் ஸ்டைல் நான் போகணும் அப்படின்னா ஃபைனைட்ஸ் இது எல்லாத்தையும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கும், அந்த லிஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உண்டான ஒரு பிளான்ஸ் இருக்கும். அவங்களுக்கு மட்டுமே லைஃப்ல அந்த பிஸ்னஸ்ல Energy Flow இருக்கும். பிஸ்னஸ் ஆரம்பத்தில் புதுசாக ஸ்டார்ட் பண்ற எந்த ஒரு ஃப்ளோவும் வந்து இந்த கேஎன் சார்ட்ல இருக்கிற மாதிரி 99.2% நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஆனால் ரிசல்ட் வந்து ஒரு 0.8% தான் இருக்கலாம். அடுத்த லெவல் போகும்போது என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட 96.8% நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம், ரிசல்ட் வந்து 3.2% தான் இருக்கும், ரைட்? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போக போக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% ஒர்க் பண்ணுவோம், அந்த அந்த 4%, ரைட்? 96% இந்த 4%. Then next stages 80% நம்ம ஒர்க் பண்ணுவோம், 20% ரிசல்ட் இருக்கும். அந்த லெவலுக்கு தாண்டினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, இது யாருக்கு அப்படின்னா ரொம்ப தெளிவா காம்பவுண்டிங் எஃபெக்ட்ல க்ரோ ஆயிட்டு போற ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரி தான் க்ரோத் இருக்கும். நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது உதாரணத்துக்கு ஒரு 20% ஒர்க் பண்ணாவே நமக்கு 80% ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. நான் 20% மட்டும் பண்ணா 80% ரிசல்ட் இருக்கும். இது யாருக்கு வரும்? கண்டிப்பா வரும். யாருக்கு வரும்? ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப டெப்தா நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணி ஸ்கில்லா மாத்தி அந்த ஸ்கில்லை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை கிளியரா டிஃபைன் பண்ணி அதற்குண்டான சொல்யூஷனை வந்து பெட்டராக்கி அதுலேயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கும் போது டெஃபினட்டா this is the result நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதையும் தொடர்ந்து ஒரு மாதிரி லெவலுக்கு நம்ம போயிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஜஸ்ட் நான் 4% நான் பண்றேன், 96% எனக்கு ரிசல்ட் கிடைக்குது. இந்த மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா? Then we can get into the ultimate stage. 0.8% தான் நான் ஒர்க் பண்றேன், பட் எனக்கு 99.2% ஆஃப் ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ். இப்போ வந்து மிகப்பெரிய பணக்காரங்க, பெரிய புள்ளிகள், இந்த மாதிரி பெரிய கார்பரேட்ஸ், இவங்கெல்லாம் இந்த ஸ்டேஜில் இருப்பாங்க, ரைட்? இந்த ரிலையன்ஸ்ல பெரிய ஒரு இது வச்சிருக்காங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் நிறைய இது வச்சிருக்காங்க. வருஷத்துல அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குன்னு ஒரு மீட்டிங் வைப்பாங்க. அந்த மீட்டிங் எவ்வளோ இருக்கும்? 365 நாள்ல ஒரே ஒரு நாள்ல ஒரு 2 மணி நேரம் மீட்டிங்கா இருக்கும். அந்த 2 மணி நேரம் மீட்டிங் தான் அடுத்த வருஷம் அல்லது அடுத்த 5 வருஷத்துக்கு உண்டான அந்த அந்த ஃப்ளோக்கு உண்டான ஒரு ப்ராசஸா இருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் பார்க்கறதுக்குன்னு அது அதுக்கு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. ஃபைனலா இந்த கம்பெனி என்ன தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஹையர் அஃபிஷியலுக்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு மீட்டிங் அவங்க போடுவாங்க, ரைட்? இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல நம்ம வரும்போது That is the true, என்ன சொல்றது, இந்த மாதிரி பிஸ்னஸ்ல பண்ண முடியுமான்னு கேட்டால் ஏன் அவங்களால மட்டுமே முடியும், நம்மளாலே முடியும். அதற்கு ஒன்னே ஒரு விஷயம் என்னன்னா, we have to get a deep dive into what we are doing. இதுதான் காம்பவுண்டிங் எஃபெக்டோட மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நம்ம பிஸ்னஸ்ல இந்த ஒரு விஷயம் நம்ம எப்போ ரீச் பண்றோமோ then we will நம்ம வந்து மற்றவங்களுக்கு பெரிய உதாரணமாக இருப்போம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு தேவை செல்ஃப் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னா நான் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களை எனக்கு விருப்பம் இருந்தாலும் விருப்பம் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து செய்வதே செல்ஃப் டிசிப்ளின்.